பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே டூ ஜீரோ எயிட். பக்கவாதத்தில் படுத்த படுக்கையாக உள்ளவரை உட்கார வைப்பது எப்படி? ஸோ அதாவது உட்கார வைப்பது எப்படிங்கிறது, பேலன்ஸ் எப்படி கொண்டு வரணும், தானாக அவங்க எப்படி உட்கார வைக்கிறது. லாஸ்ட் வீடியோவில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நிற்கணும் அப்படிங்கிறத சொன்னேன். நிற்கிறத வந்து மேனுவலாகவும் நிற்க வைக்கலாம், ஒரு ரோபோட்டிக்கோட சப்போர்ட்டோடவும் உட்கார வைக்கலாம். இப்போ அதே மாதிரி அவங்கள நிற்க வச்சதுக்கப்புறம் சிட்டிங் பேலன்ஸ் வரணும். ஒரு சிட்டிங் பேலன்ஸ் வந்தால் தான் ஸோ அவங்களால வந்து அடுத்து நிற்கிறது வந்து ஈஸியாக போகும். எப்போதுமே ஒரு பர்சன் வந்து படுத்த படுக்கையாக இருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு படுக்கிறதுலேருந்து எழுந்திரிச்சு உட்காரதுக்கு ட்ரை பண்ணணும். உட்காந்ததுக்கு அப்புறம் மேலே நிற்கிறதுக்கு, நிற்கிறதுலேருந்து நடக்கிறதுக்கு, நடக்கிறதுலேருந்து சப்போர்ட்டு, அதுக்கப்புறம் வித்தவுட் சப்போர்ட். இதான் ஒரு ஆக்சுவலாக ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸில் இவங்களுக்கு ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. ஃபோர் இயர்ஸ் ஆனதில் அவங்களுக்கு வந்து நம்ம உட்கார வச்சு நிறைய இடத்துல அதுக்கு உண்டான ட்ரைனிங்கை கொடுத்துட்டு இவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட் இருக்கோ அந்த தெரப்பியை கொண்டுட்டு போனால் ஈஸியாக இருக்கும். இப்போ உட்காரது பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி அவங்களால நல்லாவே உட்கார முடியாது. உட்கார முடியாமல் இருந்தவங்கள இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பக்கம் இந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி உட்கார வைக்கிறதுக்கு என்னென்ன பயிற்சிகள் பேசிக்காக தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்கள சப்போர்ட்டிவாக உட்கார வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதுகு தண்டை நல்லா குனிய வைக்கணும். இப்படி நல்லா முன்னாடி குனிங்க சார், முன்னாடி நல்லா இந்த அளவுக்கு குனிய வச்சோம் அப்படின்னா அந்த முதுகை நல்லா ரெண்டு தடவை நல்லா கீழே பேஸில் நல்லா டேப் பண்ணோம் அப்படின்னா இந்த ரைட்டு ஹிப்பு லெஃப்ட் ஹிப்பு ரெண்டும் நல்லா பேலன்ஸ்டாக உட்கார ஆரம்பிச்சிடும். உட்காந்ததுக்கு அப்புறமேலா இந்த குதிங்கால் பார்த்தீங்கன்னா இந்த குதிங்கால இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதுக்காக தான் பர்டிகுலராக சொல்கிறேன். சார் கொஞ்சம் நிமிருங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கால் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது, பார்த்தீங்கன்னா உடனே சாய ஆரம்பிச்சிருவாங்க. இதான் இதில் உண்டான பிரச்சனை. இப்போ இந்த குதிங்கால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் ஆனதில் பதிய மாட்டுது ப்ராப்பராக. ப்ராப்பராக பதியாதனால இது என்னன்னா இந்த இது இடம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டனிங் ஆயிடுச்சு. சேம் டைம் வந்து ஸ்பாஸ்டிசிட்டியும் நிறைய இருக்குது. இந்த ஸ்பாஸ்டிசிட்டி நிறைய இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸு, ஸ்டாண்டிங்கு, வெயிட் பியரிங் பண்ணி கம்மி பண்ண போகிறோம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு குதிங்கால வந்து நல்லா ஊண்டி வச்சிடணும். அது ரெண்டு காலும் நல்லா பேலன்ஸ் பண்ணிருச்சுன்னா பாடியை ரெண்டாக கட் பண்ணோம் அப்படின்னா சென்டர் ஆஃப் கிராவிட்டி பாடிக்கு நடுவில் வரணும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களால உட்கார முடியும். அந்த ஸ்பாஸ்டிசிட்டி பார்த்தீங்கன்னா அந்த காலை தள்ளிட்டு போக ஆரம்பிக்குது. இதை திருப்பி திருப்பி இழுத்து அவங்கள நார்மல் பொசிஷனுக்கு வர வைக்கணும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி வச்சோன்னா கால் வந்து கட கடன்னு ஆட ஆரம்பிக்கும். அது வந்து குளோனோஸ்ன்னு சொல்லுவோம். அது எக்ஸசைஸில் கரெக்ஷன் பண்ண முடியும். சார் உங்கள் உடம்ப முன்னாடி கொண்டு வாங்க, நல்லா முன்னாடி கொண்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கே ஆடும். ஸோ இந்த மாதிரி ஆடுறதுக்கு ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மசிலோட டோன் தான். ஸோ இதை வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து இது பண்ணிக்கலாம். இது ரொம்ப இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் இது பண்ணிட்டோம்னா கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும்னு பார்த்தோம் அப்படின்னா உடம்ப கொஞ்சம் முன்னாடி கொண்டு வாங்க சார். இப்போ இப்போ ஒருத்தங்க எழுந்திருக்கிறதுக்கு தேவை அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெண்டு காலும் நல்லா ஊண்டி ஒரு தொண்ணூறு டிகிரியிலேருந்து ஒரு நூறு டிகிரிக்குள்ளார வச்சுக்கணும். இப்போ நான் உட்காந்துருக்க பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டிலேருந்து ஹண்ட்ரட் டிகிரிக்குள்ளே இருக்குது. இப்படி இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முதுகு தண்டு இந்த ரெண்டு கண்ணு ரெண்டு கால் கட்ட வர அளவு வர அளவுக்கு குனிய வைக்கணும். குனிஞ்சிட்டு எழுந்திரிச்சோம்னா அழகாக எழுந்திரிச்சிட முடியும். உட்கார்றதுக்கு அதே மாதிரி தான் பாடி இப்படி வந்துட்டு ஸ்பைனை நல்லா வெர்டிக்கலாக வச்சுருந்தா தான் உட்கார முடியும். stroke வந்ததுக்கப்புறம் இது எல்லாமே மறந்து போயிடும். நம்ம சொல்லி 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 ட்ரெயின் பண்ணோம். இந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணிட்டாவே இதுக்கு அடுத்த போகிற ஸ்டெப்பு எல்லாமே ஈஸி ஆகிடும். பட் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பாஸ்டிசிட்டி இருந்தால் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பாருங்கள், இந்த கால் கரெக்டாக பிளேஸ்ட் ஆயிடுச்சு, இந்த கால் வந்து கரெக்டாக பிளேஸ்டாக இல்லை லெஃப்ட் சைடு. ஸோ இந்த காலை வந்து கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி நம்ம சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம கால் சப்போர்ட் பண்ணி வைக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு வெயிட் கஃப் இருந்துச்சுன்னா அந்த வெயிட் கஃபையும் சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஒன்று. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா, சார் உடம்பு முன்னாடி தள்ளுங்க, இந்த மாதிரி முன்னாடி வந்து ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten. அதே மாதிரி பாடி கொஞ்சம் பின்னாடி வாங்க சார், ரொம்ப போனோம்னா சாஞ்சிருவாங்க. ஒரு அளவுக்கு வந்துட்டு திருப்பி முன்னாடி வாங்க சார், திருப்பி முன்னாடி வாங்க. Very good. இப்போ நேராக உட்காருங்க. ஸோ இப்போ உட்காடுறாங்க. இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டில் வரக்கூடிய பேலன்ஸு. இதே வந்து ரைட்டு லெஃப்டில் பேலன்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சார் அந்த பக்கம் லைட்டாக சாயணும், ரொம்ப சாயக்கூடாது. சாஞ்சிட்டு ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten, neutral வாங்க சார். அதே மாதிரி இந்த பக்கம் one two three four five six seven eight nine ten. இப்போ நேராக உட்காருங்க சார். இப்போ இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க, தலையை நேராக நிமிர்ந்து பாருங்கள். ஸோ இப்படி உட்காரும்போது பார்த்தீங்கன்னா அந்த குதிங்கால நகர்த்திட்டு போகிறாங்க. இது ஓவரால் பீரியடில் கொஞ்சம் கொஞ்சமாக நிற்க வைக்கும்போது கரெக்ஷன் ஆக ஆரம்பிக்கும். இதை எடுத்துட்டு இப்போ இந்த கால் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் டிகிரி பக்கம் பக்கமாக இருக்குது. இந்த கால் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி டிகிரி தான் இருக்குது. இதை ரெண்டையும் உள்ளார தள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக வந்தோம்னா சிட்டிங் பேலன்ஸ் ப்ராப்பராக வந்துடும். அதுக்கப்புறமேல ஸ்டாண்டிங் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சார் நேராக நிமிர்ந்து பாருங்கள், நல்லா நிமிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாய ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா அந்த காலில் வந்து கண்ட்ரோல் இல்லை. இதை வந்து இப்போது சார் கொஞ்சம் அந்த பக்கம் இழுங்க, உடம்பு கொண்டு போங்க, கொஞ்சம் கொண்டு போங்க, பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் கிடச்சிரும். இப்போ நேராக உட்காருங்க, கிடச்சிரும். இதை வந்து காலையில், மத்தியானம், சாயந்தரம் எப்போயெல்லாம் சாப்பிட்றாங்களோ, எப்போயெல்லாம் உட்காடுறாங்களோ, அந்த டைமில் எப்போ எப்போயெல்லாம் ஃபுட்டு கொடுக்குறாங்களோ அப்போயெல்லாம் வச்சுட்டு ட்ரை பண்ணோம்னா ஈஸியாக வந்துடும். இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். ஏன் பர்டிகுலராக இவங்களை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து stroke வந்து ரெண்டு பக்கமே இருக்குது. ரைட் சைடு stroke இருக்குது, லெஃப்ட் சைட்லேயுமே stroke இருக்குது. இப்போ ஸ்ட்ரோக்குங்கிறது ஒரு சைடு தான் வரும், ஒரு சிலருக்கு ரெண்டு பக்கமே வரும். இப்போ ரெண்டு பக்கமும் வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் அதில் அந்த ஃபோர் இயர்ஸில் அவங்களுக்கு ப்ராப்பராக எக்ஸசைஸ் போகாததுனால தான் இவங்க இந்த அளவுக்கு வீக்னஸ் இருக்காங்க. வீட்டிலே இருந்து எக்ஸசைஸ் கொஞ்சம் நேரம் பண்ணியிருக்காங்க, அந்த எக்ஸசைஸ் வந்து ப்ராப்பராக போகல, பத்தல. அதுக்கப்புறம் நம்ம ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு வந்திருக்காங்க. ஃபுல் டைமாக இருந்தால் ரெடி ஆயிடுவேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எக்ஸசைஸ் இப்போ கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்ததுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே அவருக்கு சிட்டிங் பேலன்ஸ் ரீச் பண்ணியிருக்கோம். சார் நீங்கள் வரும்போது உங்களால் உட்கார முடிஞ்சா?
ஓகே, என்ன ரீசன் அப்படின்னா, ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து stroke ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னால் உட்கார முடியாது, நிற்க முடியாது, நடக்க முடியாதுன்னு இருப்பாங்க. பட் இதில் ஒரே ஒரு விஷயந்தான், அவங்களோட முயற்சியும் பயிற்சியும் கரெக்டாக இருந்து ட்ராவல் பண்ணி அந்த ரீஹாபிலிட்டேஷன் டீம் வந்து ப்ராப்பராக போச்சுன்னா எப்படியாப்பட்ட stroke ஆக இருந்தாலும் ஒரு இண்டிபெண்ட்டாக ரீச் பண்ண முடியும். ஸோ அவங்கள ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு வந்து உட்கார்றதுக்கு உண்டான பேலன்ஸ் எப்படிங்கிறதுக்கு எக்ஸசைஸும் சொல்லி கொடுத்துருக்கோம். அவங்களையும் ட்ரை பண்ணி நமக்கு அவங்க என்ன எக்ஸசைஸ் பண்ணுறாங்க எப்படிங்கிறத அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சிருக்கோம். இவங்களோட வீடியோஸை ஃபர்தராக இவங்க எப்படி நிற்க போகிறாங்க, எப்படி நடக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் கொடுத்தோம் அப்படின்னா stroke வந்தால் என்னாலேயே ரெடியாகி வெளியில் வந்துட முடிகிற ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். லாஸ்ட்டு ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஷாம்லாங்கிற ஒரு அம்மாவோட வீடியோஸும் அதே மாதிரி தான். அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து ரொம்ப ஷார்ட்டனிங் ஆகி அவங்கள நடக்கிற வரைக்கும் காட்டியாச்சு. ஸோ இவங்களோட ட்ராவலிங்கையும் அடுத்தடுத்த வீடியோஸில் இவங்க என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ நாளில் ரீச் ஆகுறாங்க அப்படிங்கிறதையும் கொடுத்தோம்னா மிகப்பெரிய ஒரு அவேர்னஸாக இருக்கும். அதை வரக்கூடிய வீடியோஸில் பார்ப்போம். இதில் வந்து மேஜரான எக்ஸசைஸ் அப்படிங்கிறது பார்த்தோம்னா கொஞ்சம் பின்னாடி போங்க சார், கொஞ்சம் பின்னாடி போயிட்டு முன்னாடி வரணும். இந்த முன்னாடி வரும்போது இந்த ரெண்டு கண்ணு ரெண்டு கால் கட்டவிரல் பார்க்குற அளவுக்கு முன்னாடி குனிஞ்சிட்டு வரணும். ஸோ அதாவது என்ன அப்படின்னா பின்னாடி இந்த அளவுக்கு போகிறாங்க அப்படின்னா இதுக்கு மேலே போனாங்கன்னா கீழே வந்துடுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து இந்த அளவுக்கு உள்ளார வர வைக்கணும். இதான் இது. அதேமாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஹிப்பு, இப்போ ரை நான் லெஃப்ட் சைடு சாயிறேன், ரைட்டு ஹிப்பு மேலே வர அளவுக்கு ரைஸ் பண்ணோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரைட் சைடு போகும்போது இந்த லெஃப்ட் ஹிப்பு மேலே வர அளவுக்கு இந்த அளவுக்கு பேலன்ஸ் இருக்கணும். இந்த சிட்டிங் பேலன்ஸ் ப்ராப்பராக வந்தால் தான் நடக்கும்போது ஃபார்வர்டாக விழ மாட்டோம், பேக்வேர்டாக விழ மாட்டோம், சில பேர் சைட்லேயே விழ மாட்டோம். ஸோ இந்த நாலு டைரக்ஷன்லையும் சிட்டிங் பேலன்ஸ் ப்ராப்பராக வந்துச்சு அப்படின்னா ஸ்டாண்டிங்கில் ப்ராப்பராக போக ஆரம்பிச்சிரும். இந்த இடத்துல நடக்கக்கூடிய மிஸ்டேக்ஸ் வந்து ஸ்பாஸ்டிசிட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரா கிராவிட்டியை ப்ராப்பராக இல்லாமல் இருக்கிறது, உட்காரும்போது பார்த்தீங்கன்னா இப்படி தாறுமாறாக உட்கார்றது, இந்த மாதிரி இந்த மூணு விஷயங்களையும் கரெக்ட் பண்ணிவிட்டு மெயினாக உட்காரும்போது நல்லா எரெக்டாக உட்காரணும். ரெண்டு காலுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பாடியை கட் பண்ணோம்னா கரெக்டாக எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்கணும். ரெண்டு காலும் பார்த்தீங்கன்னா சமமாக ட்ரெயினில் இருக்க தண்டவாளம் போகிற மாதிரி இணையான கோடு மாதிரி இருக்கணும். இதில் ஒரு கால் ஒரு முன்னாடி பின்னாடி இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த விஷயங்களை கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா எப்படியாப்பட்டவங்களையும் ஈஸியாக சிட்டிங் பேலன்ஸ் கொண்டு வந்துட முடியும். சிட்டிங் பேலன்ஸ் வந்து ப்ராப்பராக ரீச் பண்ணிட்டோம்னா ஸ்டாண்டிங் வந்துடும், ஸ்டாண்டிங் அப்புறம் வாக்கிங் வந்துடும். இவங்க எப்படி ஸ்டாண்டிங் பண்ணுறாங்க, சப்போர்ட்டில் எப்படி நடக்கிறாங்க அப்படிங்கிறத வரக்கூடிய வீடியோவில் பார்ப்போம். Thank you.